அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு வகுப்பறை, ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். மாணவர்களெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்கிறார் மாணவர்களை பார்த்து, உங்களில் யார் சொர்க்கத்திற்கு செல்வார் என்று கேட்கிறார். எல்லா மாணவர்களும் அமைதியாக இருக்க கடைசி பெஞ்சிலிருந்து ஒரு குரல் ஒலிக்கிறது. நான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று ஒரு குரல் இருக்கிறது. நான் போனால் போவேன் என்று அந்த மாணவன் சொல்லுகிறான். எல்லோரும் ஆச்சரியமாக அந்த மாணவரை பார்க்கிறார்கள். அந்த மாணவர் ஒரு குறும்புக்கார பையன். அவன் சொல்லுகிறான், சொர்க்கத்திற்கு நான் போனால் போவேன். எல்லா மாணவர்கள் குபீர் என்று சிரித்து விடுகிறார்கள். அப்போ அந்த ஆசிரியருக்கும் ஒன்றும் புரியல. அந்த மாணவரிடத்திலே கேட்கிறார், எப்படி தம்பி நீ போவாய் என்று. அப்பொழுது அந்த மாணவன் ஆசிரியரிடத்திலே கூறுகிறான், நான் போனால் போவேன் என்றால் நான் என்ற அகம்பாவம் எனக்குள் இருந்து சென்று விட்டால் நான் சொர்க்கத்திற்கு போவேன். எல்லோரும் ஆச்சரியமடைந்து போனார்கள். ஆம், மனிதனை வாட்டி எடுக்கின்ற, இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நரகத்தில் முகம் குப்பர தள்ளுகின்ற அந்த மோசமான ஒரு தீய பண்புதான் பெருமை. நான், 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 என்னால் தான் எல்லாம் நடக்கிறது, நான் தான் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்ற இந்த நான் என்ற இந்த அகம்பாவம் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யார் பெருமை அடிக்கிறானோ பெருமை அடிப்பவன் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்ற எச்சரிக்கையை மார்க்கம் சொல்லுகிறது. நாம் அனைவரும் அல்லாஹுவின் அடியார்கள் என்ற எண்ணத்தோடு எல்லா நபர்களிடத்திலும் எளிமையாக அகம்பாவமின்றி நல்லொழுக்கத்துடன் பழகுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த வாக்கியத்தை தந்தல்வானாக.